தொடர்பு, வியாபாரத்தில் புதிய யுக்தி, நிறைய பிரான்ச் போடுவது, நிறைய நபர்களை வேலையில் அமர்த்துவது, இவர்களுடைய தோல்விகள், டென்ஷன், அவமானம் போன்ற விஷயங்களுக்கு ஒரு தீர்வு. அதையும் தவிர இவர்களுக்கு அந்த நோய் நொடி, வம்பு வழக்கு, குறிப்பாக அதிலும் பேமெண்ட்டு தொடர்பான இஷ்யூஸ், லீகல் ப்ராப்ளம் போன்ற அனைத்து விஷயத்துக்குமே ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிறேன், ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை நான் அடைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் போய் இவர்களாகவே சம்பாதித்து அந்த கடனை அடைக்கக்கூடிய, தீர்க்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத கண்டிப்பாக இவர்கள் 2026 வருடத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இவர்களுக்கு இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவது, ஆஃபீஸில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவது போன்ற விஷயங்கள் மூலம் நிறைய புதிய வாடிக்கையாளர்களை இவர்கள் பக்கம் இவர்கள் இழுக்க முடியும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை.